இனிமே என் மருமக வந்து ஆழகம் ஆமா நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எழுதியா கொடுத்திருக்கிறேன் நான் பெத்த பிள்ளையா இருந்தா என் பேச்ச கேட்கும் நீ எடுத்து வளர்த்த பிள்ளை அத அதான் சொல்லாம சொல்லிவிட்ட எப்படியோ போடா ஓ நடக்கிறது நட பெரிய மனுஷன் ஆயிட்டடா பெரிய மனுஷன் ஆயிட்ட இலை நீ பிறந்துதான் உன்னை உங்க அப்பா அத்தா கையில கூட கொடுக்கலடா என் கையில தான் கொடுத்தாங்க ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்கு ஆத்தாளுக்கு பாதி பாரம் அப்பனுக்கு மீதி பாரம்னு சொல்லுவாங்க மொத்த பாரத்தை இங்க சுமந்தம் பாரு அதான் இங்க மிதிக்கிற நல்லா மிதிதான் எவ்வளவு பாத்துட்ட மிதி ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா உங்க இஷ்டப்படியே செய்ங்க தீர்காயத்தா இருங்கப்பா தீர்காயத்தா இருங்க இந்தாடி பால் சம்பு என்னடி எப்படி பாக்குற நான் ஆயிரம் பேரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் ஆயிரம் பேரை முதலாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் வெட்கப்படான்னு வாடி நான் ரொம்ப கைராஸ்காரி சந்தனத்தை எடுத்து அவர் கையிலயும் கண்ணத்துலயும் மெதுவா தடவ

ஏண்டா சித்தா வாய்க்கு குழம்பு வேணும் கேப்பியே ஒரு புடி புடி எப்படி குழம்பு இருக்கு இருக்கு ஏண்டா பொண்டாட்டி சமையல புகழ்ந்தா வாயில இருக்க முத்தா உது சாப்பிட்ட இலையில பொண்டாட்டி கொஞ்சம் மிச்ச வீடா என்ன சின்ன கானா இல்றா நானும் கவனிச்சு தான் வரேன் சின்னஞ்சிறுசுங்க கல்யாணம் ஆனதுங்க கலகலப்பா இருப்பாங்க நீ நடனா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உம்முன்னு இருக்கிற சாப்பிட்டேலையே நீயே எடுக்கிற கை தொடக்க அவ முந்தானே கொடுத்தா வேற தூண்டில் தொடச்சு வர உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க கேட்கறல்ல வாய திறந்து சொல்லுடா உனக்கு அவள பிடிக்கலையா என் மனசுக்கு ஒப்பல என்னது ஒப்பலையா என்னடா சொல்ற இவனை பார்க்கும்போது எனக்கு செத்து போன செண்பங்க வருது சத்தம் போட்டு பேசாதரா கேட்கிறவங்க சிரிக்க போறாங்க ஏண்டா செத்து போயிட்டால சண்பகம் அவங்க அப்பா அத்தா ஊர் உலகத்தை போல குளிக்கலையா துணி மாத்தலையா இல்ல ஒல தான் திங்கலையா அவளையே நினைச்சுக்கிட்டு ஒப்பாரைய வச்சுட்டு இருக்காங்க அவங்களுக்கு எப்படியோ என் மனசுக்கு என்னடா பெரிய மனசு செண்பகத்தோட அப்ப அவன் மகன் விநாயகன் கல்யாணத்துக்கு பொண்ணு பாத்துட்டு இருக்கிறான் இவருக்கு ஒப்பலையா அவ செத்தது அவ வீட்டுக்காக இல்ல எனக்காகத்தான் அதுக்காக அவ என்ன நீ தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டியா காலமெல்லாம் அவளையே நினைச்சிட்டு இருக்க கட்டுன பொண்டாட்டி கூட செய்யாதத அவ எனக்காக செஞ்சிருக்கான்

உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கும் தெரியும் நினைச்சுட்டாமா இந்த கல்யாணத்துக்கே நான் ஏற்பாடு பண்ண என் மகேங்கிறதுக்காக சொல்ல காதலுங்கிற பேர்ல அவங்க ரெண்டு பேரும் தோப்பு துறவெல்லாம் சுத்தல இவன் பாட்டு மேல ஆசைப்பட்டு அவன் மனச பறி கொடுத்துருக்கிறான் அதை அவன் அப்பனுக்கிட்ட சொல்லி இருக்கிறான் அதை நிறைவேறல எனக்கு தெரிஞ்சிருந்தா கால்ல கையில விழுந்தாவது அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன் மம்மம் புடிச்சுவான் தீய வச்சுக்கிட்டு கொளுத்திட்டு செத்துட்டா அவசாவுக்கு இவன் தான் காரணம் அவன் மனசு கடந்து அதனால அதனால்தான் உங்ககிட்ட பேசி பழக அம்மா அவன் குடிகார இல்ல பொழுதண்ணிக்கு சீட்டு விளையாடவில்லை பொழுது சாஞ்சா போதும் கண்டவை விட்டு கதவை இல்லை அவன் குழந்த தாலி கட்டினவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அடுத்தவளோட குடும்பம் நடத்துற ஆம்பளைங்களுக்கு நடுவுல செத்தவளை மனசுல வச்சுக்கிட்டு தாலி கட்டின உன்னை தொடாம இருக்கிறானே இப்படிப்பட்ட ஒருத்தம் கிடைப்பானம் அம்மாடி வெளியில தெரியல காயமா இருந்தா மருந்து போட்டு ஆத்தலாம் இது மனசுல ஏற்பட்ட காயம் ஆறுதலா பேசித்தாமா ஆத்தணும் உனக்கு அம்மா தான் இல்லை அவனுக்கு ஆத்த ஆப்ப யாருமே இல்லப்பா கடைசி வரைக்கும் நீ துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன் கவலைப்படாதீங்க மாமா கடைசி வரைக்கும் நான் துணையா இருப்பேன்

இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்லருக்கு கட்டிப்படுறேன் அந்த மாடி அப்ப சாகும் கவலைப்படாத வந்து மாட்டை அமைக்காதீங்க கெத்து

ஏன் படத்தோங்க சும்மா இருங்க பதினஞ்சாயிரம் வருது வேற சொல்றீங்களா ஐயோ இந்த மகாவிஷ் மட்டும் இல்ல இந்த பணமும் சேர்ந்து சரி பண்ணுதே இந்த நல்ல எப்படி நான் படத்திப்பேன் மூளைய செலவழிச்சா பணம் தானா செலவாகும்